சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு மேற்கொண்டால் அப்பகுதி மக்கள் விரட்டி அடிப்பார்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுமையாக புறக்கணித்து விட்டார்கள். அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் சம்பந்தம் கிடையாது என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியவே தொடங்கிவிட்டார். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களது தலைமையை ஏற்று வருகின்ற சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வார். ஓபிஎஸ் அவர்களது கோட்டையான தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டால் நிச்சயம் அவரை விரட்டி அடிப்பார்கள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு மிக மிக மோசமான நிலைமைக்கு மாறுவதற்கு அடித்தளத்தை போட்டவர் எடப்பாடி தான் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இதுவரை அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவியுள்ளது. அதற்கு காரணம் அதிமுகவில் எந்த ஒரு சாதி ரீதியான பாகுபாடு இல்லாமல் தான் இதுவரை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியதிலிருந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது காலம் வரை இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராகவும் தற்பொழுது போர்க்கொடிகளை தூக்கியதுதான் இப்பொழுது அதிமுக வெற்றியடையாமல் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்ததற்கு காரணமாகவே மாறிவிட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது ஓபிஎஸ் அவர்கள் மட்டுமா என்று கேட்டால் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கையும் அடிப்படையில்தான் ஓபிஎஸ் பின்னால் சென்று இருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் உண்மையில் தவறு செய்திருந்தால் நிச்சயம் அவரை எதிர்க்கலாம். ஆனால் உங்களது குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக செயல்படவில்லை என்று கூறியதற்கு அவரை கட்சியிலிருந்து நீக்கி அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது கட்சியையும் நடுத்தெருவில் நிற்பாட்டி விட்டார்கள் என்று கூறி தென் மாவட்டங்களில் எடப்பாடி விரட்டுவது சரி என்பதை கூறுங்கள்.